Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம்னா சார்பாய்வாளருக்கான டாபிக் வைஸ் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே வரோம் ரெகுலராக. அதை நீங்களும் வாட்ச் பண்ணிகிட்டே வரீங்க. கமெண்ட்லாம் நிறையா தெரிவிச்சிருக்கீங்க. நீங்கள் மேற்கொண்டு கமெண்ட் எப்படி நடத்தலாம், எந்தெந்த டாபிக் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொன்னீங்கன்னா அதை நம்ம ஒன்லைனராக எடுத்து எஸ்ஐ கிளாஸில் போட்டு பார்ப்போம். நம்ம ஈவினிங்கும் என்ன பண்ணுறோம், ஃபாரஸ்ட் வீடியோவும் வருது, எஸ்ஐ வீடியோவும் வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். சயின்ஸ் வீடியோ வந்து மேக்ஸிமம் நமக்கு என்ன பண்ணுவோம், சயின்ஸில் ஓவராலாக நம்ம வெயிட்டேஜ் எடுக்க எடுக்க நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், ஓவராலில் அதிகமாகும். சரிங்களா? இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்து கொடுத்துருக்கோம்னா அண்டம் மற்றும் விண்வெளி. ஒரு 3 பாடம் இருக்குப்பா. 6th to 10th 7th இருக்குது, 8th இருக்குது, 9th இருக்குது. சரிங்களா? இதை பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்ற மாதிரி நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இன்னைக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேய்பிறை. தேய்பிறைன்னு என்ன? நிலவானது இப்படி இருக்குமா? தேய்பிறைனா ஒரு பாதி அளவு தேய்ஞ்சு இருக்கிறதா தேய்பிறை. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலத்தின் போது அரை நிலவானது முதல் கால் பகுதியில், அப்படின்னா என்ன பண்றோம், முதல் கால் பகுதி, இது வந்து ரெண்டாவது கால் பகுதி, இது மூன்றாவது கால் பகுதி, இது நான்காவது கால் பகுதி. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, தேய்பிறையானது முதல் கால் பகுதியில் இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வளர்பிறை காலத்தில் நிலவானது மூன்றாவது கால் பகுதி. வளர்பிறைன்ற போது முக்கால்வாசி என்ன இருக்கும், மூணாவதையும் டச் பண்ணி வந்துருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். நிலவானது இப்படி வளர்பிறை மாதிரி வந்துருச்சா? இப்ப என்ன பண்ணுது, மூன்றாவது கால் பகுதியும் டச் ஆயிருக்கு. அதனால என்ன சொல்றாங்க, வளர்பிறை காலத்தில் நிலவானது மூன்றாவது கால் பகுதி எனப்படும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வளர்பிறை என்பது வளர்தல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல். சரிங்களா? நம்ம நிலவானது ஸ்டெப் பை ஸ்டெப் வளர்ந்துகிட்டே போகும்ல, அதுதான் சொல்லியிருக்காங்க வளர்தல். அதே மாதிரி அதிகமா இருந்துச்சுன்னா, முழுசா இருந்துச்சுன்னா பௌர்ணமின்னுவோம். அதே மாதிரி ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சுன்னா அது அமாவாசைன்னுவோம். சரிங்களா? இது பாருங்க, வளர்தல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல். ஓகேங்களா? வளர்பிறைனா. தேய்பிறைனா என்ன, வெளிச்சமும் கம்மியாகும், அதோட சைஸும் கம்மியாகும். அடுத்து 5 கிரகங்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா பாருங்க, புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி. இதெல்லாம் நம்ம படிச்சு வச்சுக்கணும். கிரகங்கள் எல்லாம் படிச்சு வச்சுக்கணும்னா அது மாதிரி கோள்கள் என்னென்ன கோள்கள் இருக்கு, எத்தனை கோள்கள் இருக்கு, அது எப்ப கண்டுபிடிச்சாங்க, எது ஆர்டர்ல சூரியனுக்கு பக்கத்துல இருக்கு, எது பெருசா இருக்கு, எது சிறுசா இருக்குன்னு அதை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? பார்த்து படிச்சு வைங்க. நான் கொஸ்டின் அதுல இருந்து கேட்கிறேன். அடுத்து பாருங்க, நட்சத்திரங்களின் பின்னணியில் நிலவு தினமும் கிழக்கு நோக்கி, அப்ப என்ன பண்ணுது? கிழக்கு நோக்கி நகர்கிறது. அடுத்து வெள்ளியும் புதனும் எப்போதும் சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது. அப்ப என்ன கேட்பாங்க? சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள்கள் எதுன்னா வெள்ளி மற்றும் புதன். எனவே இது நள்ளிரவில் வானத்தில் தெரிவதில்லை. அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதைத்தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்றீங்க, ஹான்ஸ் லிப்பர்சேவா கலீலியோவான்னு. அதனாலேயே அந்த கொஸ்டின் நம்ம வச்சிருக்கிறோம். ரெண்டுத்தையும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டா ஹான்ஸ் லிப்பர்சே. அதே இது கலீலியோ என்ன பண்ணியிருப்பாரு? வானத்தை ஆய்வு செய்ய முதன் முதலில் பயன்படுத்தியிருப்பார். பயன்படுத்தியவர் யாருன்னா கலீலியோ, கண்டுபிடித்தவர்னா ஹான்ஸ் லிப்பர்சே. அடுத்து பாருங்க, பூமி 365 நாட்களில் சூரியனை சுற்றி வருகிறது. அந்த சுற்றி வரனாலதான் என்ன பண்றோம், நம்ம ஒரு வருடம்னு சொல்றோம். சரிங்களா? அது மாதிரி இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா செவ்வாய் வந்து 687 நாட்களில் சூரியனை சுற்றி வருகிறது. இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியான நம்பராக தான் இருக்கு. 6 7 8 687. அடுத்து பாருங்க, 1610 to 1611 தொலைநோக்கி மூலம் கலீலியோ வெள்ளிக்கோளை உற்று நோக்கினார். பயன்படுத்தினார்னு சொன்னோம்ல, அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சூரியனும் பல கிரகங்களை கொண்ட ஒரு நட்சத்திரம் ஆகும். சூரியன் என்னது? ஒரு நட்சத்திரம், பல கிரகங்களை கொண்ட நட்சத்திரம். சரிங்களா? நம்ம பார்த்த 5 கிரகங்கள்லாம் பார்த்தோம்ல, அது மாதிரி பல கிரகங்களை கொண்டதான் சூரியன். அடுத்து பாருங்க, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இணைந்திருப்பது விண்மீன் திரள். என்ன பண்ணிருக்காங்க? கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இணைந்திருப்பதுதான் விண்மீன் திரள். அடுத்து பாருங்க, பிறை நிலவு. பிறைனா என்ன? நமக்கு வந்துட்டு அரை நிலவை விட கம்மியா இருக்கும். சரிங்களா? அந்த பாருங்க, நிலவானது அரை அளவு ஒளியை விட குறைதல் அளவு ஒளியில் இருக்கும் காலம். ஒளியும் கம்மியா இருக்கும், அளவும் கம்மியா இருக்கும். அதே மாதிரி கூணல் நிலவு. பிறை நிலவுனா நம்ம கண்டுபிடிச்சிருவோம், கூணல் நிலவுனா யாருக்கும் தெரியாது. அது என்ன பண்ணும்? கூணல் நிலவுனா முக்காவாசி முழு இருக்குன்னா இது பாதி, இது பாதிக்கு முக்காவாசி இருக்குல்ல, இதுதான் கூணல் நிலவு. கூணல் நிலவானது அரை அளவு ஒளியை விட அதிக அளவு ஒளியில் இருக்கும். அது மாதிரி சைஸும் பெருசா இருக்கும்.
அடுத்து பாருங்க, 18வது கொஸ்டின் பாருங்க. சூரிய கொள்கைக்கு கண்கூடான நிரூபணத்தை தந்தவர் யார்? கலீலியோ. நம்ம சூரிய கொள்கையினால என்ன பண்ணிடக்கூடாது? கோபர்னிக்கஸ்ன்னு சொல்லக்கூடாது. சூரிய மைய கொள்கைன்னு கேட்டாதான் கோபர்னிக்கஸ். சூரிய கொள்கையை கண்கூடாக நிரூபித்தவர் யாருன்னா கலீலியோ. அடுத்து பாருங்க, பெருவெடிப்பு. பெருவெடிப்புல தான் வந்து பூமியை உருவாச்சு எல்லாம் சொல்லுவாங்க. அது என்னன்னு பாருங்க, ஒரு புள்ளியில் பருப்பொருட்கள் குவிந்து, எல்லா பருப்பொருட்களும் என்ன பண்ண, ஒரு புள்ளியில குவிந்து அங்கிருந்து வெடிச்சு செதறும். வெடிச்சு செதறுச்சுன்னா அந்த நிகழ்வுக்கு பேர் தான் என்ன? பெருவெடிப்பு. அடுத்து பாருங்க, பிரபஞ்சத்தின் கட்டுமான கூறுகள். கட்டுமான கூறுகள்னா என்னப்பா? நம்ம வீடு கட்டணும்னா கட்டுமான பொருட்கள் என்ன சொல்லுவோம்? சிமெண்ட், செங்கல், கம்பி, அதெல்லாம் சொல்லுவோம்ல, மணல் எல்லாம். அது மாதிரி பிரபஞ்சத்தின் கட்டுமான கூறுகள் என்னன்னா நட்சத்திரங்கள், கிரகங்கள், விண்கற்கள் மற்றும் எரிகற்கள். சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்களா? அடுத்து பாருங்க, விண்மீன் திரள்கள் ஈர்ப்பு விசையால் சேர்க்கப்பட்ட ஒரு விண்மீன்கள் அல்லது விண்மீன்கள் குழுக்கள் மற்றும் விண்வெளி பொருட்களின் ஒரு பெரிய தொகுப்பே என்னது? விண்மீன் திரள். அதாவது நிறைய விண்மீன் குழுக்கள் சேர்ந்ததா விண்மீன் திரள். பாருங்க, அந்த விண்மீன் திரளோட வகைகள் என்னென்ன வகைகள் பார்ப்போம். சுருள் விண்மீன் திரள். சுருள் விண்மீன் திரள் இதுல வந்துட்டு நட்சத்திரங்கள், வாயு மற்றும் தூசி ஆகியவற்றை கொண்ட ஒரு தட்டையான சுழலும் வட்டு. தட்டையான சுழலும் வட்டுனா என்ன? சுருள் விண்மீன் திரள். அடுத்து பாருங்க, நீள்வட்ட விண்மீன் திரள். ஏறத்தாழ நீள்வட்ட வடிவமும் மற்றும் ஒரு மென்மையான உருவம் உடைய ஒரு வகையான விண்மீன் திரளே என்ன? நீள்வட்ட விண்மீன் திரள். அடுத்து என்னன்னா ஒழுங்கற்ற விண்மீன் திரள் மூணாவது. அப்புறம் நாலாவது பாருங்க, கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். விண்மீன்களான குறுக்கு கோடு கொண்ட ஒரு சுருள் விண்மீன் திரள். சரிங்களா? அதை என்ன சொல்றோம்? கோடிட்ட விண்மீன் திரள் அப்படின்றோம். பாருங்க, சூரிய மண்டலம் அமைந்திருக்கும் இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? அப்படியே பால்வெளி திரளானது கோடிட்ட சுருள் விண்மீன் திரளான வகையை சார்ந்தது. நம்ம ஆல்ரெடி என்ன கேட்டாங்க? பால்வெளி திரள்ல தான் உள்ளதான்னு கேட்டிருந்தாங்க. இந்த வாட்டி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் வகையை சார்ந்தது. அடுத்து பாருங்க, பால்வெளி திரள் நம்முடைய சூரிய மண்டலத்தை உள்ளடக்கிய விண்மீன் திரள்.
அடுத்து பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கும் விண்மீன் திரள் என்ன? ஆண்ட்ரோமெடா. பால்வெளி திரளுக்கு மிக அருகில் உள்ள விண்மீன் திரள் தான் என்ன? ஆண்ட்ரோமெடா. அடுத்து பால் என்ற அடைமொழி புராணங்களில் ஆகாச கங்கா என்று அழைக்கப்படுகிறது. நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க? ஆல்ரெடி நம்ம புராணங்கள்ல நிலவை பற்றியும் சரி, விண்வெளியில் என்னென்ன இயங்குது எல்லாமே வந்துட்டு எழுதியிருப்பாங்க. அதில் வந்துட்டு இந்த பால் என்ற பால்வெளி திரள் இருக்குல்ல, அதை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஆகாச கங்கான்னு புராணங்கள்ல குறிப்பிடுறாங்க. அடுத்து பாருங்க, விண்மீன் மண்டலம் புவியிலிருந்து பார்க்கும் பொழுது தென்படும் விண்மீன் கூட்டங்களுக்கும் தொகுப்பே என்னது? விண்மீன் மண்டலம். நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது விண்மீன்கள் நிறைய இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கறதா அந்த நிறைய விண்மீன் இணைஞ்சதா விண்மீன் மண்டலம். அடுத்து பாருங்க, சர்வதேச வானியல் சங்கம் 88 விண்மீன் திரள்கள் வகைப்படுத்தியுள்ளது. எக்கச்சக்கமா இருந்திருக்கு. அதுல என்ன பண்ணியிருக்காங்க? 88 விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தியுள்ளனர். அடுத்து பாருங்க, உர்சா மேஜர், அதாவது சப்த ரிஷி மண்டலம் என அழைக்கப்படுவது என்னது? உர்சா மேஜர். இது ஒரு மிகப்பெரிய விண்மீன் மண்டலம். சரிங்களா? மிகப்பெரிய விண்மீன் மண்டலம் கேட்டா உர்சா மேஜர் அல்லது சப்த ரிஷி மண்டலம்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நட்சத்திரங்கள் ஒளிரக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தும் ஓர் ஒளிரும் வானியல் பொருளாகும். என்ன பண்ணோம்? நட்சத்திரத்தை பார்த்தாலே என்ன பண்ணோம்? ஒளியை வெளிப்படுத்தும். அடுத்து பாருங்க, வெற்று கண்களால் இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? நைட் டயத்துல நம்ம நட்சத்திரத்தெல்லாம் மாடியில உட்காந்து எண்ணுவோம். 1 2 3 அப்படின்லாம் எண்ண முடியாது. ஆனா நம்ம கண்ணுக்கு புலப்படக்கூடிய நட்சத்திரங்களின் எண்ணிக்கை என்னன்னா 3000. 3000 நட்சத்திரங்களை வெறுங்கண்களால் பார்க்க முடியும். அடுத்து பாருங்க, பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம். பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் கேட்க வாய்ப்பு இருக்கு. பாருங்க, சூரியனுக்கு அடுத்து, சூரியனும் ஒரு நட்சத்திரம், அந்த சூரியனுக்கு அடுத்ததாக உள்ள நட்சத்திரம் என்னன்னா ஆல்பா சென்டாரி. ஆல்பா சென்டாரி. அடுத்து 35வது பாயிண்ட் பாருங்க, துணைக்கோள்கள். துணைக்கோள்கள் ஒரு நிலையான சுற்றுப்பாதையில் கோள்களை சுற்றி வரும் பொருட்களுக்கு துணைக்கோள் எனப்படும். இந்த துணைக்கோள் இரு வகைப்படும், இயற்கை துணைக்கோள் மற்றும் செயற்கை துணைக்கோள். அது என்னன்னு பார்ப்போம். பாருங்க, இயற்கை துணைக்கோள். இயற்கை துணைக்கோள்கள் ஒரு கோளை சுற்றி சுழலும் அனைத்து பொருட்களுமே என்னது? இயற்கை பொருட்களுக்கும் நிலவுகள் என்று பெயர். அந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணைக்கோள்லேயே இரு வகை இருக்கு, ரெண்டு வகை இருக்கு. அதுல இயற்கையாக இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நிலவுகள் அப்படின்னு பேரு.
அடுத்து பூமிக்கு ஒரே ஒரு நிலவு மட்டும் உள்ளது. கரெக்ட் தானே? பூமிக்கு ஒரே ஒரு நிலவு மட்டும் உள்ளது. அடுத்து பாருங்க, வியாழன் மற்றும் சனி போன்ற கிரகங்களுக்கு 60க்கும் மேற்பட்ட நிலவுகள் உள்ளது. வியாழன் மற்றும் சனிக்கு 60க்கும் மேற்பட்ட நிலவுகள் உள்ளன. அடுத்து பாருங்க, செயற்கை துணைக்கோள். அதாவது என்ன சொல்றோம்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள்லாம் இருக்குல்ல, ஏன்னா அதுக்கும் நம்ம என்ன பண்ணுது, ஒரு கோள்களை சுற்றி வருதுல்ல, இப்படி இருக்குன்னா அதை சுற்றி இப்படி வருதா, அதனால என்ன பண்றோம், அதை வந்து செயற்கை துணைக்கோள், மனிதனால் உருவாக்கப்பட்டவை. அதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா செயற்கைக்கோள். அடுத்து பாருங்க, உலகின் முதலில் ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் ரஷ்யாவின் ஸ்புட்னிக். சரிங்களா? அதே இது இந்தியாவின் முதல் முதலில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரியப்பட்டா. இந்த ஸ்புட்னிக் எந்த ஆண்டு நிறுவப்பட்டிருக்கிறதை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆரியப்பட்டா எந்த வருடம் அனுப்பப்பட்டது என்றது கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கான அண்டம் மற்றும் விண்வெளி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இதில் நம்ம பார்ட் 1 பார்ட் 1 மொத்தம் 3 பகுதியாக வச்சிருக்கிறோம். அடுத்து மேற்கொண்ட என்னென்ன டாபிக் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை நம்ம ஒன்லைன் வடிவில் அதை டாபிக் நடத்த பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.